அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் டாக்டர் சுகுமார், இயற்கை மருத்துவர். இருபத்தி ரெண்டு வருடங்கள் அனுபவம் உள்ள மருத்துவர். தர்மபுரம் ஆதீனத்தின் சார்பாக தருமை ஆதீனம் ஆயுஷ் மருத்துவம் மற்றும் கல்வி மையம், இது அனைவருக்கும் பயன்பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆயுஷ் மருத்துவ மையம். குறிப்பாக டெல்டா மக்களுக்கு இது ஒரு பயன்பெறக்கூடிய அற்புதமான ஒரு மையம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆயுஷ் மருத்துவ மையம் பக்க விளைவு இல்லாத சிகிச்சை முறைகளை கொண்டுள்ளது. இந்த டெல்டா மாவட்டங்களில் ரொம்ப அரிதா இந்த ஆயுஷ் மருத்துவ சிகிச்சைகளானது இருக்கு. இந்த மருத்துவ முறையை பொறுத்தவரையும் குறிப்பாக இந்த ஆயுஷ்ல ஒரு அங்கம் இயற்கை மருத்துவம். இந்த இயற்கை மருத்துவத்துல என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கு அப்படின்னா, முதல்ல வந்து பக்க விளைவற்ற சிகிச்சை முறை, ரெண்டாவது நோய்களுக்கான மூல காரணத்தை அறிந்து அளிக்கக்கூடிய சிகிச்சை முறை, மேலும் ஒரு நோய்க்கு அளிக்கக்கூடிய சிகிச்சையானது பல நோய்கள் வராமல் பார்த்து கொள்ளவும் பக்க விளைவுகளை குறைப்பதற்கும் அற்புதமான வாய்ப்பை வழங்கக்கூடிய மருத்துவ முறை இந்த இயற்கை மருத்துவ சிகிச்சை முறை. இந்த இயற்கை மருத்துவத்துல உணவு பழக்க வழக்க முறைகள், யோகாசன பயிற்சிகள், அக்குபஞ்சர், பாத அழுத்த சிகிச்சை, காந்த சிகிச்சை முறைகள், நீராவி குளியல், வாழை இலை குளியல், புற்றுமண் குளியல் போன்ற பல சிகிச்சை முறைகள் இருக்கு. இது எல்லாமே பஞ்சமகா பூதங்களின் ஆதாரமாக கொண்ட அளிக்கக்கூடிய சிகிச்சை முறை. இந்த இயற்கை மருத்துவத்துல சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம், உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும், பாடி ஹீல்ஸ் it self அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கழிவுகளின் தேக்கம், நோய் கழிவுகளின் நீக்கம், ஆரோக்கியம் என்று அந்த கோட்பாடு உண்டு. உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்குவதன் மூலமாக பல நோய்களை வராமல் தடுப்பதற்கும் முழுமையாக அந்த நோய்களை குணப்படுத்திக் கொள்வதற்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பை வழங்கக்கூடிய சிகிச்சை முறை இயற்கை மருத்துவ சிகிச்சை முறை. இந்த இயற்கை மருத்துவ சிகிச்சையானது எந்த சிகிச்சை நாம் எடுத்துக்கொண்டாலும், உதாரணமாக ஒரு ஆங்கில மருத்துவ சிகிச்சை அல்லது ஹோமியோபதி சிகிச்சை எடுத்துக்கொண்டால் கூட அதோடு இணைந்து இந்த இயற்கை மருத்துவ சிகிச்சைகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக மெட்டபாலிக் டிசார்டர் என்று சொல்லக்கூடிய நாள்பட்ட நோய்கள், தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சர்க்கரை நோய், உடல் பருமன், அது மட்டும் இல்லாமல் சினைப்பை நீர்க்கட்டிகள், தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், கழுத்தில் ஏற்படக்கூடிய சவ்வு அழுத்தம், இடுப்பில் ஏற்படக்கூடிய சவ்வு அழுத்தம், மூட்டுகளில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், டிஸ்க் ப்ரொலாப்ஸ் என்று சொல்வார்கள். அதுக்கு சர்ஜரி இல்லாமல் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஸ்டேஜில் இயற்கை மருத்துவத்தில் நல்ல ஒரு தீர்வு உண்டு. அதே போல் வந்து நாள்பட்ட தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், சோரியாசிஸ், ஆட்டோ இம்யூன் டிசார்டர் என்று சொல்லக்கூடிய முடக்குவாதம், சிஸ்டமிக் லூபஸ் எரித்ரோமோசிஸ் என்று சொல்லக்கூடிய எஸ்எல்இ, இது போன்ற பல பிரச்சனைகளுக்கு இயற்கை மருத்துவத்தில் நல்ல ஒரு சிகிச்சை முறைகள் உண்டு. சரியான உணவு முறைகளும் முறையான வாழ்வியல் முறைகளும் சரியான பயிற்சிகளும் மேற்கொண்டால் உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உடம்புலேயே இருக்கு. அதற்கான வழிமுறைகளை இயற்கை மருத்துவர்கள் நாங்கள் சொல்லித் தருகிறோம். இந்த டெல்டா மாவட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த இயற்கை மருத்துவ மற்றும் ஆயுஷ் மருத்துவ சிகிச்சைகளை நீங்கள் கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. இந்த தருமபுரம் ஆதீனத்துல ரொம்ப குறைந்த மருத்துவ செலவுல இந்த சிகிச்சை மையமானது ஓபன் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நீங்க பயன்படுத்திக்கிட்டு பிரச்சனைக்கான மூல காரணத்தை முழுமையாக சரி செய்து பக்க விளைவற்ற சிகிச்சைகளை பெற்றுக்கொண்டு உடல் ரீதியாக மன ரீதியாக முழுமையான ஆரோக்கியத்தை பெற வேண்டும் என்று இதன் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.